bigg boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ பழைய பேஷண்ட்டான பார்வை விட்டுட்டு இப்போ புது பேஷண்ட்டான அரோராவை அடிங்க அப்படின்னு சொல்லி மாயா பூர்ணிமாவோட ஃபேன்ஸ் இனி அரோராவை அடிக்க ஆரம்பிப்பாங்க. அது என்ன சம்பவம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ நேற்று நைட்டு அரோரா, வியானா, சுபிக்ஷா இவங்க மூணு பேருக்குள்ளேயும் ஒரு கான்வர்சேஷன் போச்சு. அதாவது இந்த bigg boss வீட்டுக்குள்ளே சர்வை பண்ணால் நம்ம எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் போச்சு. ஸோ அதில் அரோரா ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. அதாவது அதாவது ஒரு சிலர்லாம் வந்து எவ்வளோ டாக்ஸிக்காக ப்ராப்ளமேட்டிக்காக இருந்தாலும் அவங்க உள்ள சஸ்டெயின் ஆயிருக்காங்க, ஏன்னா அவங்க கண்டென்ட் கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக சேனல் அவங்கள வச்சிருக்கும் அப்படின்ற மீனிங்கில் தான் சொல்கிறாங்க. லைக் நம்ம இவ்வளோ சீசன்ஸ் பார்த்து வந்திருக்கோம், அதில் எத்தனையோ ப்ராப்ளமேட்டிக் கண்டஸ்டன்ட்ஸ் கடைசி வரைக்கும் ட்ராவல் ஆகியிருக்காங்க. நம்ம மாயாவெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் வந்து நின்று இருக்காங்க இல்லையா? ஸோ அதை தான் அவங்க சொல்கிறாங்க, மாயா பூர்ணிமா அப்படின்னே சொல்லிட்டாங்க. ஸோ இப்படிலாம் ப்ராப்ளமேட்டிக் கண்டஸ்டன்ட்ஸ் கூட ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணுவாங்க, ஏன்னா அவங்க கண்டென்ட் கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக ட்ராவல் ஆகுவாங்க அப்படின்போது வியானா சொல்கிறாங்க, பட் என்னதான் இருந்தாலும் அவங்களோட நேம் அவங்க லூஸ் பண்ணிடுவாங்க தானே அப்படின்போது நம்ம நேம் லூஸ் பண்ணுறோம், கெயின் பண்ணுறோம், பட் அவ்வளோ நாள் நம்ம சஸ்டெயின் ஆயிடுவோம் உள்ள அப்படின்ற மாதிரி அரோரா பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்மளோட இவங்க கேட்குறாங்க, உங்களோட ஃப்ரெண்டு உள்ளே இருக் வந்திருந்தாங்க தானே அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா கேட்கும்போது, ஆமாம் ரியா வந்திருந்தா, ஒன் வீக் இருந்தா, அவள் பண்ணதெல்லாம் காட்டினாங்க தான், பட் அதுக்கப்புறம் கொஞ்சம் சைலண்ட் ஆகிட்டா, அவளை வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்றாங்க. அப்போது சுபிக்ஷா கேட்குறாங்க, ஓகே அவங்க ஏதாவது இதெல்லாம் பண்ணியிருக்காங்களா, பெய்ட் ப்ரொமோஷன் பிஆர்லாம் வச்சுருந்தாங்களா அப்படின் போது, இல்லை இல்லை அவெல்லாம் வைக்கலை அப்படின்றாங்க. அப்போ வியானா சொல்லிட்டாங்க. வியானா வந்து நம்ம ராணாவோட ஃப்ரெண்டு. ஸோ வியானா சொல்கிறாங்க, என் ஃப்ரெண்டு கூட ஒருத்தன் வந்திருந்தான், அவனும் சொன்னான் பிஆர் வைக்கலான்னு சொன்னான், நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன். ஏன்னா ஒரு நாளைக்கு ஃபிஃப்டீன் தௌசண்டா அவங்களுக்கு நம்ம அந்த பிஆருக்கு இவங்க பே பண்ணுறது ஒரு நாளைக்கு ஃபிஃப்டீன் தௌசண்டா, ஐயோ இதெல்லாம் எங்கே பே பண்ண முடியும், இவ்வளோ அமௌண்ட்டுக்கு எங்கே போகிறது, அதனால நான்லாம் வேணான்னு சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி. போன சீசனில் நடந்தது என்ன, நிறைய பேர் பிஆர் வச்சு தான் போன சீசன், அதையும் அரோரா கிளியராக சொல்லிட்டாங்க, போன சீசன்லாம் ஃபுல் பிஆர் அப்படியே பிஆர் வச்சு இறக்கியிருக்காங்க அப்படின்னாங்க. அண்ட் இந்த தடவை அரோராக்கெல்லாம் பிஆர்லாம் கிடையாது சொல்லிட்டாங்க. எனக்கெல்லாம் வந்து இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ் அவங்க எனக்கு ஓட் பண்ணுவாங்க அப்படின்றாங்க. வியானா சொல்கிறாங்க, எனக்கும் வந்துட்டு என்னோட ஹேண்டில்ஸ்லாம் சோஷியல் மீடியா ஹேண்டில்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கேன், மற்றபடி நானும் பிஆர் வச்சுக்கல அப்படின்னாங்க. ஸோ இந்த பிஆர் வச்சாங்க வைக்கலனாலும் நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். ஆனால் மாயா பூர்ணிமாவும் இப்பயும் அடிக்கிறத பார்க்கும்போது ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இவங்க மாயா பூர்ணிமா நமக்கு செம்ம இரிட்டேட்டிங். இன்றைக்கும் பூர்ணிமா மாயா பேசுறதெல்லாம் பார்த்தா நமக்கு அப்படியே பூர்ணிமாலாம் நான் பெரிய இவ, எனக்கு எல்லாம் தெரியும்டா லைஃப்பில் அப்படின்ற மாதிரி எவ்வளோ ஆட்டிடியூட் காட்டுவாங்க. மாயா அப்படியே இந்த வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி எல்லா வேலையும் செய்வாங்க. ஆனால் இன்றைக்கும் அவங்க என்னதான் இருக்கட்டுமே, நான் ஒரு சிங்கப்பெண், நான் எல்லாருக்கும் எதிர்த்து பேசுவேன், யாருக்கும் நான் பயப்பட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஓவர் ஆட்டிடியூட் எல்லா இடத்துலையும் காமிச்சிட்டு இருந்தாலும் நீங்கள் எவ்வளோ பெரிய ப்ராப்ளமேட்டிக் டாக்ஸிக் அப்படின்றத சீசன் கடந்தும் பேசுகிறத பார்க்கும்போது ஒரு மாதிரி ஆனந்தமாக இருக்குது. பட் மாயா பூர்ணிமா ஃப்ரெண்ட்ஸ்லாம் இந்த நேரத்துக்கு வந்து நீ யார் அதை பேச அப்படின்னு சொல்லிட்டு அரோராவை அடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ what ever, மாயாவை பற்றி அவங்க எவ்வளோ ப்ராப்ளமேட்டிக், அவங்க எவ்வளோ டாக்ஸிக், பட் கண்டென்ட்டுக்காக தான் உள்ளே இருந்தாங்க அப்படின்னு சொன்னதும் அவங்கெல்லாம் ஒரு நாளைக்கு, பட் ராணாவெல்லாம் ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் கொடுத்து ப்ரொமோஷன் பண்ணியிருந்தார் போல இருக்கு. ஸோ வியானா சொல்லிட்டாங்க, எனக்கு அவ்வளோலாம் காசு இல்லைப்பா, அதனால நான் அதெல்லாம் பண்ணலப்பா அப்படின்ட்டு இருந்தாங்க. அண்ட் இவங்க சுபிக்ஷா எல்லா சீசனும் பார்த்துருக்காங்க. சுபிக்ஷா எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுறாங்க. இவங்கள மாதிரி வார்த்தை விடாமல் நல்லா வந்து லைக் எல்லா சீசனும் பார்த்துருக்காங்க, தெளிவாக விளையாடுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ பாப்போம் இன்னும் எத்தனையான இந்த மாதிரி உண்மைகள்லாம் வெளியே வருது அப்படின்றதையும். அண்ட் வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்தால் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.